Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் thalicha tumbler idli செய்ய போகிறேன். இப்போ மாவு உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கணும். கேஸ் ஆன் பண்ணி தாளிக்கிற ஃபேன் வச்சுருக்கேன். அப்படியே எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போது அதில் உளுத்தம்பருப்பை ஆட் பண்ணுறேன். கடலைப்பருப்பு, இப்போ நம்ம கடுகு ஆட் பண்ணுறோம். பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறத ஆட் பண்ணுறோம். கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். இப்போ தாளிப்பு முடிஞ்சிடுச்சுங்க. நல்லா செவக்க பருப்பெல்லாம் நல்லா இதுவாகிடுச்சு, கோல்டன் கலராக வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த thalicha பருப்பு எல்லாம் கொட்டி அப்படியே இந்த மாவில் கலக்கணுங்க. எல்லா மாவுலையும் கலக்கிற மாதிரி கலந்துடணும். எல்லா மாவுலேயும் ஆட் ஆயிடுச்சு. இப்போது ஆட் ஆயிடுச்சுங்க. இப்போது நான் டம்ளரில் எண்ணெய் ஊற்றி தடவணுங்க. இந்த 4 டம்ளர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கணும். இப்போ நான் மாவு ஊற்றுறேங்க.
டம்ளரில் ஊற்றியாச்சுங்க மாவு. கேஸை ஆன் பண்ணி இட்லி பாத்திரத்தை வச்சு அதில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. தண்ணி நல்லா சூடு ஏறணும். சூடு ஏறிடுதுங்க. நான் இப்போது இந்த ஊற்றின தாளித்த இட்லியை ஒரு ஒரு டம்ளராக இந்த இட்லி பாத்திரத்தை தட்டில் வைக்கிறேங்க. நல்லா வெந்து வேகணுங்க. வெந்துதான் பார்க்குறதுக்கு நம்ம ஒரு கத்தியோ இல்லை ஒரு குச்சியோ விட்டு பார்த்து வெந்த உடனே எடுக்கணும். இப்போது இட்லி பாத்திரத்தை மூடி வைக்கிறேன். நல்லா வேகணும். விசில் பாருங்க, இட்லி thalicha tumbler idli ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இட்லி குண்டாவை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஒரு ஒரு இட்லியை எடுத்து வெளியே வைக்கிறேன். thalicha tumbler idli ரெடியாக இருந்ததை நான் இப்போ வந்து கத்தியில் இது பண்ணி எடுக்கணுங்க. டம்ளர்லேருந்து எடுக்கணும். இங்கே பாருங்கள், எடுத்துட்டேன். ரவுண்டாக சொயிட்டி எடுக்கணும். thalicha tumbler idli எடுத்து வச்சுருக்கேங்க. இது நான் சாப்பிட ரொம்ப சுவையாகவும் நன்றாகவும் இருக்கும். இது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.